ಕೊಟ್ಟು ದೊಡ್ ಹನ್ನೆರಡು ಕಟ್ಟಿದು என்னோட <laughs> <laughs>

சிட்டில வந்துரு. நான் வந்து உட்கார்ந்தேன். இல்ல விடு இல்ல நீ சேனல்ல என்ன திரிக்காத இல்ல. ஆ ஏதோ ஏய் இலை பாரு. கால் இது அர்ச்சோ பத்தி. இமாறா. ஆ அன்ற நீ யாரோ அவன் ಜೊதே சுமுனா பந்தி சுமுனா பந்தல அங்க வந்துட்டீயே நீ வந்து சொல்லு பாரம்பே நீ மப்புட்டடி நோடுதேட நான் அவளைக்க கொண்டானேன்றே அன்ற நான் சின்ன டைலர இருந்தேன்னா நீ மப்புட்டடி பக்கையில நொட்கண அந்த சவுல பிடுதோகி பக்கையாம கூட போகல போறது இல்ல அல்ல அதொ கூட நம்மளை இல்லை ஆ அது बरोபாரி மாட்டே நீ ஆ

ಎಲ್ಲಿದ್ದನೋ ಹಿಂದ ಹಿಂದೆ ಹಿಡಿದಿಯೋ ಹೊಂದ ಬಾರ

ನಿಮಗ್ ನೀುದಿಲ್ಲ ನಮ್ಮ ಅಪ್ಪನ ಚೊಂಡ ಹಳ್ಳು ವಾಪಸ್ ಬಂದಾಗ ತಗೊಂಡ್ ಬಂದ್ರಿ ನಿನ್ನ ಇಲ್ಲ ಬಿಡ್ತೀನಿ नापुर तो ना हस्बैंड में कहा? आउट। आई जो नहीं हस्बैंड। बहुत बड़ा। पापु। ये लोग आपु। माँ जरी पापु। ये नापुर छोटा बड़ा पापु। यहाँ जरी पापु बड़ा पापु। ये नापुर छोटा तो ये रूली चपड़े लो।